கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கோவையில் நடைபெற்ற கட்டுமான மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கட்டுமான மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாடு கோவையில் கொங்கு மண்டல தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தின் தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு மாநாட்டை கொடியேற்றி துவக்கி வைத்தார். இதில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் தொழிலாளர்கள் நலன் சார்ந்த பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்த திமுக தலைமையிலான தமிழக அரசிற்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டில் கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு பேசுகையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பு பத்து ஆண்டுகளாக நடைபெற்ற ஆட்சியில் நலவாரியத்தின் உறுப்பினர்கள் சேர்க்கை குறைந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூன்றரை ஆண்டுகளில் நலவாரியத்தில் மீண்டும் பதினோரு லட்சம் புதிய உறுப்பினர்கள் இணைந்துள்ளதை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடி அளவிற்கு முழுமையான நிதி உதவிகளை தொழிலாளர்களுக்கு வழங்கியுள்ளதாக கூறிய அவர், தேர்தல் வாக்குறுதி இல்லாத திட்டங்களாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிவித்து உலக அளவில் கவனத்தை ஈர்த்த திராவிட மாடல் அரசாக நமது தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். மாநாட்டில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, திமுக மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக், தோ. மு. ரவி, தளபதி முருகேசன் மற்றும் மாநாட்டுக்குழு நிர்வாகிகள், மாநில பொருளாளர் ஆறுமுகம், பொதுச் செயலாளர் கவிஞர் குரு நாகலிங்கம், மாநில துணைத் தலைவர் ராம வெங்கடேசன் மற்றும் பாலகிருஷ்ணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கடந்த பத்தாண்டுகளில் இந்த நலவாரியம் எந்த நிலையில் இருந்தது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த நலவாரியம் இப்பொழுது எப்படி மீண்டும் புதுப்பொலிவுடன் அரசுடைய நிதிகளையும் தொழிலாளர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள் முழுமையாக அறிவார்கள். ஏறத்தாழ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நலவாரியத்தினுடைய உறுப்பினர் எண்ணிக்கை ஏறத்தாழ முப்பத்தி மூன்று லட்சமாக இருந்த உறுப்பினர் எண்ணிக்கை பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அண்ணன் பொன்குமார் அவர்கள் நலவாரியத்தினுடைய தலைவராக பதவியேற்கின்ற போது அது பதிமூன்று லட்சமாக குறைத்து ஏறத்தாழ இருபது லட்சம் பேர் இந்த நலவாரியத்தில் தங்களை புதுப்பிப்பதை விட்டுவிட்டு வெளியே சென்றிருக்கின்றார்கள். அப்படி சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் ஒருங்கிணைத்து இந்த மூன்றரை ஆண்டுகளில் ஏறத்தாழ பதினோரு லட்சம் புதிய உறுப்பினர்களை மீண்டும் அரவணைத்து சேர்த்து கடந்த அதிமுக ஆட்சியில் வழங்கப்படாமல் இருந்த ஒன்றரை லட்சம் விண்ணப்பங்களுக்கு அரசுடைய நிதிகள் வந்து சேராமல் இருந்தது. அதையெல்லாம் விரைவுபடுத்தி முழுமையாக இந்த இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு முழுமையான நிதிகளை மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இது சாதனை அல்ல, வரலாற்று சாதனை என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக நிலுவையில் இருக்கக்கூடிய விண்ணப்பங்கள் கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்ட விண்ணப்பங்கள் தானே, அதை நாம் ஏன் கொடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நினைக்கவில்லை, வாரியத்துடைய தலைவர் நினைக்கவில்லை. கடந்த ஆட்சியில் அந்த விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் அது தொழிலாளர் தோழர்களுக்கு சென்று சேர வேண்டும். முறையாக உரிய காலத்தில் அவர்கள் வழங்காமல் விட்டுவிட்டார்கள். அப்படி விட்டு சென்ற அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய மனுக்களுக்கும் சேர்த்து தீர்வு கண்ட அரசு திராவிட மாடல் அரசு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படியாக வீடு கட்டுவதற்கு நான்கு லட்சம் ரூபாய் முழுமையாக அரசு நிதிகளை வழங்குகிறது, வாரிய நிதிகளை வழங்குகிறது என்று சொன்னால் தொடர்ச்சியாக மருத்துவ படிப்பு தொடங்கி பல்வேறு நிலைகளிலும் அரசுடைய நலவாரியத்தினுடைய நிதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இங்கே வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்களுக்கு நான் அன்போடு தலைவர் மூலமாக கேட்டுக்கொள்வது, இன்னும் நாம் ஒரு ஆண்டுகளிலே முழுமையாக சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கின்றோம். சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் என்று சொன்னால் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் நாம் நிர்வாகிகளை சந்திப்போம், பொதுமக்களை சந்திப்போம். ஆனால் நீங்கள் இங்கே தொழிலாளர் தோழர்களாக வந்திருக்கக்கூடியவர்கள் முழுமையாக கடைநிலை வரை சாதாரண மக்களை, சாமானிய மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடியவர்கள். ஒரு அரசு எப்படி செயல்படுகிறது என்பதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய வாய்ப்பை நமக்கு இருக்கின்றன. இந்த மூன்றரை ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான உரிமை திட்ட உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து செயல்படுத்தி வருகின்றார்கள். அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து கட்டணமே இல்லை என்ற நிலையை மகளிருக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். யாருமே எதிர்பார்க்காத, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்காத ஒரு முக்கிய செயல் திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்துவது அரசு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய சிறப்புமிக்க திட்டமாக இன்று செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.